வணக்கம் மக்களே. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃபிஷிங் பண்ண வந்துக்கிறேன். ஃபிஷிங்கில் இன்றைக்கி வந்து நண்டு பிடிக்கலான்னு டார்கெட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் மீன் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நண்டு பிடிக்கலான்னு இந்த கல்லுங்க ஓரமாக வந்துருக்கிறேன். இது வந்து முகத்தோரம், முகத்தோரமும் கடலும் சேர்கிற இடம். இது ஆறும் கடலும் சேர்கிற இடம் முகத்தோரம்னும். ஸோ இங்கே தான் வந்து ட்ரை பண்ண போகிறேன் இன்றைக்கி. நான் கடலில் ரொம்ப தண்ணி தெளிவாக இருக்கிறதால மீன் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் தண்ணி கொஞ்சம் இறங்கட்டும் அப்படினால நண்டு ட்ரை பண்ண வந்துக்கிறேன். பார்க்கலாம் என்ன நண்டு மாட்டுது அப்படின்னு. ஆனால் பச்சை நண்டு தான் மாட்டோம். கொஞ்சம் சைஸாக மாட்டினா நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்தளவுக்கு பெரிய நண்டு மாட்டுறது கொஞ்சம் ரே ரேர் தான். பார்க்கலாம் நமக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு. நண்டு பொடி நண்டு தான் வந்துருக்குது. ஒரு பச்சை நண்டு, இது ஒரு பச்சை நண்டு இப்படி ஓடுறாங்க போகிறாங்க. சின்னது இது, இன்னும் அந்தளவுக்கு பேச மாட்டேன். இது ஒரு ஊடா மீன். பார்க்கலாம் வேறு ஏதாவது மாடுது அடுத்த வழியில்.
நண்டு வந்துருக்குது. இது ஒரு நண்டு பார்க்க சின்னதாக தான் நல்லாயிருக்கும் நண்டு. இது மடவை, இது பச்சை நண்டு பாருங்க எப்படி. இதுவும் பச்சை நண்டு தான், எல்லாம் பச்சை நண்டு தான். செம்மையாக கடிக்கும். எப்படி பார்த்துக்கிறா பாருங்க. இது மூணு ஜிலேபி. அடடா வாப்பா வாப்பா வாப்பா, ரொம்ப பில்டப் பண்ணாது வாப்பா. ஜிலேபி, கருப்பு ஜிலேபி. இது வேண்டாம், தூக்கி போடும். ஏன்னா நம்ம ஜிலேபி பிடிக்க வரல. இது ஒரு ஜிலேபி, செம்மையாக இருக்குது ஜிலேபி. போனியோ அடடா, இது ரொம்ப ஓர குதிக்கிறோம். இல்லை, இது ஒரு கையில் வீடியோ எடுத்துன்னு மீனை இப்போ மீனை ஃபோக்கஸ் பண்ணுறதா நம்ம மீனை பார்க்குறதா பெரிய கன்ஃபியூஸாக இருக்குது. ஓ, இந்த மூணு ஜிலேபியும் தூக்கி போட்டோம். கையை கழுவிட்டு நண்டு எடுக்கலாம். கை கழுவி நண்டை எப்படி எடுக்க போகிறோம்னா நம்ம காலை ஒடிக்க போகிறோம். மடவை போட போட ஏன்னா இதை அப்படியே பிடிச்சி நம்ம வேணா கத்தி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம சேல்ஸ் பண்ண போகிறதில்ல. எங்கே இருக்குது நண்டு? கேமரா தெரியவே இல்லை. ஆ கிட்ட அவ்வளோதான். இதை பிடிச்சி நண்டு வந்து திரும்பும் அப்படியே. இந்த காலை கட்டுற அளவுக்கு இது ரொம்ப பெரிய நண்டுலாம் ஒன்றும் இல்லை. அதனால் காலை உடச்சி சேல்ஸ் பண்ண போகிறதில்ல. சேல்ஸ் பண்ணால் தான் வந்து நண்டு வந்து உயிரோட தேவை. கால் இருக்கணும் அப்படி முழுசாக. நம்ம வீட்டுக்கு தானே கொண்டு போகிறோம். அவ்வளோதான். பார்க்க வந்து கால் சின்னதாக ரொம்ப இருக்கும். இது கடிச்சதுன்னா அவ்வளோதான். அங்கே உடம்புல ரத்தம் பார்க்காத கூடாது எங்கே கடிச்சாலும். வந்து அப்படி திரும்ப பாருங்க எப்படி பிடிச்சிட்டு விட்ட விடவே மாட்டேங்குது.
இது வேறு உடம்பு ஃபுல்லாக முள் முள்ளாகிற மாதிரி இருக்கும். பாருங்க கல், கால் எங்கே பார்த்தாலும் முள் தான். காட்டும் போது ஏதோ குத்துற மாதிரி இருக்கும் பயங்கரமாக. அவ்வளோ மோசமாக இருக்கு. ஐயா என்னடா இது, ஃபுல்லாக காலியாக ஓடுது. பன்னெண்டு ஒன்று எல்லாமே பச்சை நண்டு தான். இதெல்லாம் இது இந்த சைஸில் நல்லாயிருக்கும். வேறு எப்படி கடிச்சது விடவே விடாது. என்ன பண்ண, கடிச்சிட்டு இருந்தேன்னா உடச்சிடணும். உடச்சிட்டு விட்டுட்டுனா கொஞ்ச நேரம் பார்த்து தானாக ரிலீஸ் ஆகிடும். அது அவ்வளோதான் நினைக்கிறேன். ஒரு நண்டு தான் இருக்குது, சின்னது, அது விட்டுருவோம். ஒரு மாதிரி அவ்வளோதான்.
என்ன ஒரு அரை கிலோ இருக்காதுண்ணா நண்டு?
அரை கிலோக்கா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அரை கிலோக்கு சரியான சைஸ் பாருங்க நண்டு. இதெல்லாம் விரல் மாட்டுச்சுன்னா கால் தான், விரல் காலி.
அவ்வளோதான்.
எவ்வளோ செய்யணும், என் கை எவ்வளோ ஒரே பேர் நண்டு பாருங்கள், சரியான நண்டு. மொத்தம் அது நண்டு, அது ஒரு நண்டுக்கு மேலே பாருங்கள் ஒரு நண்டு.
மேலே ஒரு நண்டு
இதுவும் நல்லா பெரிய நண்டு தான்.
முப்பது
இந்த ஒரு இந்த ஒரு நண்டு ஒரு ஐநூறுரூவா விற்கும். அந்த மாதிரி சைஸ் நான் செமையாக எடுங்க பார்க்கலாம்.
அவ்வளோ ரேட்டாக போகும் நண்டு.
ஆமாம்
ஓ என்ன இது ஃப்ரெஷ்ஷுண்ணா இது?
ஆச்சு நேரம் பச்சை நண்டுண்ணா,
உண்மையாப்பா, ஒரு கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
பச்சை நண்டுண்ணா.
ஃப்ரெஷ்ஷு இதில்
எத்தனை நண்டு இந்த மாதிரி சைஸ் பிடிச்சுன்னு தெரிஞ்சுனாக்கா உடனே வந்துடுவானுங்க.
ஆ ஆமாம், இந்த நண்டு இந்த சைஸுக்கு நிறைய இதுதான்.
என்ன கட்டிடலாமாண்ணா?
ஆ கடை தந்த கட்டெல்லாம் ஒரு எல்லாம் உடச்சிடலாம். உடைக்கிறது கடை தந்து.
உடச்சிடலாண்ணா, இது வம்புண்ணா. அது
ஆமாம், பக்கமாக அப்படி ஏறி ஆ அப்படியே பக்கமாக பிடிச்சிரு.
போச்சு, எல்லாம் கேட்டால் கூட கொடுத்துடலாம்.
அந்த காலை பிடிச்சிக்க.
அண்ணா அது கட்டி
அதான்
அந்த இது கட்டி வையா.
வையா, நல்லா தான் இருக்கும். ஆஹா வேணாம், ஒட்டி விட்ரு, எதுக்கு தேவையில்ல.
இரு இரு
கட்ட முடியாது ராஜா.
ஆஹா
கட்டலாம்.
லப்பரு இல்லை, அது அந்த கயிறு
அது
நோ கடிச்சு.
எடு கட்டிடலாம். இல்லை.
ஆஹா எதுனா ஆகுதுன்னா கட்டி விட்ற பாரு.
நல்லா தர கா இந்த கயிறு அடி போய் பிடிச்சது பாருங்க.
பாத்தியா?
மாரி காலில் மாரிடலாம். எல்லாம் கட்டு உடச்சிடல, உடச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
நோ புட்டுருண்ணா புட்டுருண்ணா.
போட்டுடலாம். வீடு தானே சாப்பிட போகிறா, அப்போ போட்டுரு, பரவாயில்ல போட்டுரு.
ஆமாம் ஆமாம்,
யாருக்கெல்லாம் எறா வேணும்?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அந்த கால். ஃபுல்லாகவே சாப்பிட்டா உடச்சிரு உடச்சிரு உடச்சிரு, அப்புறம் அப்புறம் எடுத்துக்கலாம்.
வா, உனக்கு எறா வேணுமா? ஓ, எறா வேணுமா?
ம் எப்படி பிடிச்சிருந்து பாருங்க.
வருமா அது?
வரும் வரும்.
வந்துட போகுது.
அது விடு, அது அது எடு.
ஆ, எறா வருப்பா.
அது கொண்டாந்து நான் திறந்துக்கேன். இப்போ டைட்டாக இருக்காங்க.
எறா வருப்பா.
கொண்டாந்து எடுத்தாங்க.
இந்த மாதிரி மக்காளி ஓகே.
வலையை கண்டம் பண்ணி வச்சுக்கணும்.
அது என்ன என்ன வலை
கட்சி கண்டம் பண்ணி வச்சு வலையை
ஆ மறுபடியும் போடணுமாண்ணா?
இந்த இந்த அப்படியே அதை பாரு, இந்த வந்து வெளியே இந்த பிடி வா, அதை விட்டு
தூக்கி
ஆ அதே போட்டுறாது,
வெளியே வந்துச்சு.
போட்டுரு போட்டு.
எப்படி பிடி மாதிரி தெரியல இப்போ. இரு இரு, அசைக்காது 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 இரு.
வெளியே வலையை
அதான் ஒன்றும் லேட்டாகும். ஆ அப்படின்னா அதை
எட்டி பிடிச்சிட்டு போகுது கையை பார்த்து.
அது காமிடா.
அதுதான் பயமாகுது.
அப்படியே பிடி, காலை பிடி, அப்படி பிடி. இந்த பக்கம் இந்த கா ஆ அவள் தான். அப்படி பிடி, அப்படி பிடிச்சா ஈஸியாக பிடிச்சிடலாம். அப்படியே ஓட்டி காலை.
அது காமிங்க.
லட்சுமி நம்பரும் இல்லை, ஒன்றும் இல்லை என்கிட்ட.
அது கால் உடஞ்சி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், அது டக்குன்னு பிரிச்சுக்க, கடிச்சிருந்தா கூட அப்படியே அப்படியே ஓடி ஓடிச்சு தூக்கி போடு.
லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க.
கட்டு கூட கூட ரெண்டு சைஸை பாருங்க.
அதே விட்டுச்சு கால்.
அதை விட்டுச்சா? ரெண்டு சைஸை பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கும். ரெண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக சதை தான் இருக்கும். அதில் கால் ஃபுல்லாக சதையாக இருக்கும். அது மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி ஆமாம்.
ஆண் நல்லது அப்பத்தி கொடுத்த பொண்ணு
ஒன்று பெண்ணு ஒரு ஆணு ஜோடி ஜோடி.
மூணு பெண்ணு எல்லாம் ஜோடியாக வந்துக்கிறாங்க. தூக்கிட்டாங்க. இந்த சரி இந்த சரி கால்
தேமலையை பிரித்து விட்டியாண்ணா?
ஆ
நிற்கல போடு.
தேமலையை பிரித்து விட்டிய.
இந்த
எப்படி ரத்தம் அது பாருங்க, கையில் நண்டு கடிச்சிருச்சு. என்ன இது நண்டு தான், ரொம்ப பெருசு இல்லை பாருங்கள். இதில் ஏதோ இருக்குது பாருங்கள், இதில் தான் கடிச்சிது. எப்படி பாருங்கள், கடிச்சி ரத்தம் ஊற்றுது, ரத்தம் கொட்டுது கையில். ஸோ மோசமான நண்டு இது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். வச்சிருச்சு. வேறு கொடையுது வேறு, அந்த அளவுக்கு இதாக இருக்கும். இது வந்து பில்ச்சட்டுன்னு சொல்லுவோம். இந்த முள் குத்துச்சுன்னா ஒரு நாள் உங்கள் விரலே மறுத்துரும், அந்த அளவுக்கு மயரம் வலி இருக்கும். மோசமான மீன். நான் ஒரு பஃபர் ஃபிஷ் மாட்டிருக்கு வலையில் பாருங்க. பிடிக்கலாமா இதில் கையில்? அது எப்போ எப்போ பிடிக்க முடியல, வலையை வர வச்சுக்கிட்டு இதில் பிடிக்கல. இந்த கையில் ஃபுல்லாக தண்ணி உடம்புல அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. சரி போட்டுருவோம். போய் வா ராஜா, போய் வா. நான் ஒரே வலை இவ்வளோ பாறை குட்டி மாட்டேங்குதே பாரு. நம்ம வீடியோ வலை போடுறது எடு எடுக்க முடியலன்னா நம்ம கட கடலுக்கு உள்ளே போய் பிடிச்சிட்டு வர மீனை. அதனால தான் அது இவ்வளோ மீன் பண்ணி மீன் மாட்டேங்குது. இதை சிக்கத்தில் இருக்கிற மீன்லாம் வர இறந்துடும். இந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஆமாண்ணா, இந்த ஊடா மீன் தான் ரொம்ப பயங்கரமான மீன் எல்லாம் இறந்துச்சு கொஞ்ச நேரத்தில். மீன் இது போச்செல்லாம். நீ எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா இதான் பிடிச்சிருக்கிறேன். ஒரே ஒரு பாறை எல்லாம் மடவைங்க. நண்டு நிறைய இருக்குது. இது வீடியோவில் இவ்வளோ தான் மாட்டுச்சு இன்றைக்கி. நண்டு நண்டு நிறைய இருக்குது ஓரளவுக்கு உள்ள இருக்குது நண்டு. ஆனால் எல்லாம் சின்ன சின்ன தரமாக பெ பெருசு இல்லை. நீ தான் இன்றைக்கி இவ்வளோ தான் பிடிச்சோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.